அப்படியே இறங்கியாச்சுங்க. நம்ம எங்கே போகணும் அப்படின்னா அங்கே ஒரு ஆர்ச் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் நடந்து போகணும். இங்கேருந்து ஒரு ஹாஃப் மைல் ட்ரையல் தான். பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்க, கல் கல் வச்சுருக்காங்க. பட் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நல்லா ஷூவெல்லாம் கரெக்டாக போட்டு வரணும். இல்லைன்னா ஏமாந்தா வழுக்கி விட்டு விழுந்துருவோம். அப்படியே போவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க ட்ரையல். பரவாயில்லைங்க, இங்கே நிறைய வித்தியாச வித்தியாசமான இடங்கள்ல இருக்குது. கொஞ்சம் டெத் வேலையில் பார்த்தோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த ஆர்ச்சி தான் போகணும்னு நினைக்கிறேன். தெரியுது வரும், அங்கே தான் போகணும். அப்படியே போகலாம். கண்டிப்பாக தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரணுங்க ஃபஸ்ட்டு. அங்கங்கே இருக்கு பாருங்க பாறைகள்லாம். அங்கே போகணுங்க இந்த ஏரியா. ஏமாந்த செப்பலெல்லாம் இழுத்துட்ரும். அப்படி இருக்குன்னு பாருங்க லொக்கேஷன். முள்ளு செடி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும், இல்லாட்டி ஃபுல்லாக இழுத்துட்ரும். பரவாயில்ல, இங்கே வழி பண்ணி வச்சுருக்காங்க ட்ரையல் போகிறக்கு. போட்டிருக்காங்க பாருங்க, ட்ரையலுக்கு வழி வழி மாதிரி போகக்கூடாதுன்னு அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. குறுக்கேறியும் போகலாம் பாறைகளுக்குள்ளே. பட் அவனே நீட்டாக வழி போட்டு வச்சுக்கிறனால அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும், அந்த இடத்துக்கு போயிடும். இது மழை தண்ணி போகிற இடம் மாட்டேங்குது. பாறையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இங்க.
எப்படி இருக்கு பாருங்க பாறைகள்லாம், டிஃப்ரெண்ட் ஃபார்மேஷன். இந்த மாதிரி இத்து போன கல் இல்லாட்டு கல்லுகள்லாம் இத்து போய் கிடக்குதுங்க. பொறிஞ்சு பொறிஞ்சு வருது, தெரியுதா? ஐயோ அப்பாடா. அப்படியே ஒரு மாதிரி இந்த மண்ணெல்லாம் அரிச்சிருந்ததுன்னா எப்படி இருக்கு, அது மாதிரி இந்த பாறைகளை அரிச்சிருச்சுங்க. பாருங்க, ஃபுல்லாக வெயில் தண்ணி போட்டு அரிச்ச மாதிரி சொர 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 சொரன்னு இருக்குது. இரும்பெல்லாம் எப்படி துரு பிடிச்சி எடுத்து போகும் அந்த மாதிரி இருக்கு இங்கே இருக்கிற பாறைகள்லாம். வெறும் கல்லுக்கு மட்டும்தான், மண்ணே கிடையாது உள்ளுக்குள்ள. ஓ, அங்கே இருக்குங்க. ஓ my God, நான் கூட இதுன்னு நினச்சேன் அங்கேருந்து அங்கே இருக்கு. ஜூம் பண்ணி கேட்டேன், அங்கே இருக்கு. அந்த பாறைக்கு தான் போகணும். சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க கீழே. ஓ, மொபைல் மேலே கல் விழுந்துருச்சே. அப்படியே குறுக்கோழி இருக்கு, குறுக்கோழி இல்லாமா அப்படியே சுற்றி போகலாம். இதுதான் ஷார்ட்கட்டு. அப்படியே போவோம். எல்லோரும் இந்த வழியில் தான் போகிறாங்க, நம்மளும் அதுலேயே போயிடுவோம். இது ஷார்ட்கட்டு, நிறைய பேர் இறங்கி வராங்க. ஓ my God, எப்படி இருக்கு ஹைக்கிங்? ஃபுல்லாக அங்கே ஆர்ச்சி மாதிரி பார்த்தோம், எங்கேன்னு தெரியல. பாறைகளாக குறைஞ்சு கிடக்குதுங்க.
Andrew, come back.
எப்படி இருக்கு வழி? சரி, ரெண்டு மூணு வழி இருக்கு. ஸ்ட்ரைட்டாக போகணும்னா அந்த ஹில்ஸு, இந்த ஆர்ச் லூப் போகணுன்னா லெஃப்ட்டு, ஆர்ச் லூப் போகணுன்னா இதுன்னு போட்டிருக்கான். இங்கே பாருங்க, இந்த ஹார்ட்டின் மாதிரி இருந்தது இல்லை, ஷேப் எப்படி இருக்கு பாருங்க, ஹார்ட்டின் மாதிரி மேலே பாரு. அப்படியே போக வேண்டியதுதான். இந்த ஜஸ்ட் ஒரு 0.3 மைல்ஸு வந்துடும். அப்படியே உள்ளே போனோம்னா அந்த ஆர்ச்சுக்கு போயிடலாம். இங்கே யாருமே மக்கள் நடமாட்டத்தை காணுங்க. இருக்காங்க இருக்காங்க, அங்கே ஒருத்தர் இருக்கான். அல்டிமேட் வியூ பாருங்க சுற்றியும். மலை சுற்றிட்டு இருக்கான் பாருங்க காரு. எஸ்யூவி இதெல்லாம் இருந்தால் அழகாக எடுத்துகிட்டு போகலாம். நம்மளது செடானு கொஞ்சம் இதுதான். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லையே, இன்னும் போகணும் மாட்டேங்குதே. எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. எல்லாம் அந்த ட்ரையலோடய முடிச்சிட்டாங்க. இங்கே ஆளு வரல அந்த இதை பார்க்குறக்கு, ஏன்னு தெரில. ரொம்ப தூரமோ? நைஸ். பாருங்க, இன்னொரு 0.3 மைல்ஸ் போனால் வந்துருங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். போட்டிருக்கான் பாருங்க ரூட்டும், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்கே ரூட் போட்டிருக்கான். ஆர்க் லூப் ட்ரையல், இது மேலே தான் ஏறி போகணும் அப்படியே.
ஓ வந்துருச்சு. அது அங்கே இருக்கு பாருங்க, மேலே ஓட்ட மாதிரி, அதான் நினைக்கிறேன். ஸோ இங்கே வழி போட்டிருக்காங்க. பாருங்க. அப்படியே ரெண்டு மூணு பேர் வர்றாங்க போயிட்டு. ஹலோ, அப்படியே போந்தாச்சு. அப்படியே போகலாங்க. வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. இதுதாங்க அது, இந்த ஆர்ச் லூப் ட்ரையல் வந்தாச்சு. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இதை தான் சொல்கிறான், டெஸ்டினேஷன் ரீச்ட். அப்படியே போய் பக்கத்தில் போய் பார்ப்போம். அந்த பக்கம் இருந்து வர்ற மாதிரி இருக்கும் போல். இந்த பாயிண்ட் தான். எப்படி இருக்கு பாருங்க. தலைவன் அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துருக்காரு. சான்ஸே இல்லை. இதுதான். ஸோ இங்கே பாருங்க, என்ன வியூங்க. சரியான வியூ, சினிமேட்டிக் ஷாட்ஸ். எப்படி இருக்கு பாருங்க, ஆர்ச் அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாறை, ஃபுல்லாக பாறை. இங்கே பாருங்க, இப்போது அங்கே போயிட்டு ரிட்டன் வர்றோம். பட்டு இதுதான் இந்த மலை ஃபுல்லாமே கற்கள் நிறைந்த மலைகள். இங்கே பாருங்க, ரோடு ரொம்ப நேரோ ரோடு, ஒரு கார் தான் போக முடியும். இங்க பாருங்க எவ்வளோ க்ளோஸாக வரோம் பாருங்க காரு. திருப்புறது எல்லாமே ரொம்ப இதாக இருக்குங்க. கொஞ்சம் ஏமாந்தா ரிஸ்க்கு தான். பாறைகள்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக ரோடு போட்டிருக்கானுங்க. ஐயோ ரொம்ப குறுகலாக அட்டாசமாக இருக்குது இந்த டிரைவ். சான்ஸே இல்லைங்க பாருங்க. Oh my god, ultimate driving experience. பாருங்க எப்படி போகுது ரோடு, அட்டாசமாக போயிட்டுருக்குது பாருங்க. வா, அல்டிமேட் வியூங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஓ, ரோலர் கோஸ்டர் மாதிரி அப்படியே சர்ன்னு முன்னாடி எவன் வரானே தெரியலைங்க. அவ்வளோ வந்தாலும் அப்படியே இதாகிக்கு டர்னிங்கு அப்படியே வளைவு. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆப்போசிட் சொன்னே வந்துட்டு ஆப்போசிட்டில். My God. ஓ அதே தான் இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் எவன் வரான்னு கூட தெரில. வேகமாக வந்தால் காலி. ஒரு கார் தான் அழகாக போக முடியும். அப்படியே இன்னொருத்தன் வந்தானா நிறுத்தி நிதானமாக போகணும். அங்கே பாருங்க பாறைகள்லாம் எப்படி இருக்குது, அப்படியே பிளாக் பண்ணுற மாதிரி இருக்குது ரோடை. சூப்பர். இங்கேயும் பாருங்க, கண் பார்வைக்கு அதில் நம்ம திம்பம், அந்த கொடைக்கானல், ஊட்டி எல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஃபுல்லாக இந்த வின்டர் டைம் நல்லா ஸ்னோ வந்துடும். ஸ்னோ வந்துச்சுன்னா இங்கெல்லாம் ட்ரைவ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நல்ல வேளை இப்போ வந்து வின்டர் டைம் தான், பட் ஸ்னோ எல்லாம் இன்னும் வரல. எப்படி இருக்கு பாருங்க. My God, அட்டாசமான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸுங்க. பாருங்க அப்படியே நெட்டு குத்தலாக ஏறுது. வளைவு பாருங்க, இங்கே போட்டுருக்க ஏரோ ஏரோவா இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுது. சரியான பாறை. ஸோ இந்த டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு பாருங்கள் வீடியோவில். அல்டிமேட் ஸ்பீட் லிமிட்டிங் 20ல் தான் போகணும். நேரோ ரோடு போட்டுருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். வேகமாக போகலாம், வேகமாக போனால் ரிஸ்க்கு. ஆப்போசிட்டில் கார் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
My God, ultimate. பாருங்க, சைக்கிளில் ரெண்டு பேர் வராங்க. ஆப்போசிட்டில் கார். சைக்கிளிங் எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா ஆப்போசிட்டில்? Ultimate driving experience. Cinematic shots. அவ்வளோதாங்க. அங்கேருந்து மலையிலேருந்து இறங்கியாச்சு கிட்டத்தட்ட கீழே. லோன் பைன் அந்த மெயின் ரோட்டுக்கு வர போகிறோம். இன்னொரு ஜஸ்ட்டு இன்னும் 2 மைல் இருக்கு. ஆனால் மலையிலேருந்து கீழே இறங்கியாச்சு ஆல்மோஸ்ட். பாருங்க எப்படி போகுது. ஸ்லோப் வந்தாச்சுங்க. சூப்பர். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கீழே வந்துட்டோம். நம்ம இப்போ போயிட்டு வந்தது வந்து Möbius Arch லூப் ட்ரையல், அதாவது வந்து அந்த ஆர்ச் மாதிரி இருந்தது இல்லையா, அதுதான் அது Möbius Arch. ஓகேங்களா, அங்கே தான் போனோம். பார்த்துருப்பீங்க அங்கே எப்படி இருந்தது. அது ஒரு சின்ன ட்ரையல் தான் போனோம். அதுக்கு பின்னாடியெல்லாம் நிறைய இருக்குது, பட் நம்ம அந்த ட்ரையலோட எண்ட் பண்ணிட்டோம். So driving plus hiking experience எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு இது மாதிரி நிறையா வீடியோஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். See you in next video. Bye from US Tamizha.